இந்த மாரி வந்து நீ இறந்து போயிட்டேன்னு சொல்லிட்டு, நெறைய யூடியூப் அது இது நெறைய ஏகப்பட்டது பாரு அப்படின்னு. கொரோனா டைம் அப்ப.
ம். ஆமா.
அப்ப என்னன்னா, கொரோனா டைம்ல என்ன பண்ணேன் எனக்கு ஒண்ணும் புரியல. எனக்கு ரெண்டு நாள் வரையிலும் அந்த ஃபோன் காலு இதுவாகல. எல்லாம் ஆமா நிக்க நெறைய வந்துகிட்டு இருக்கு.
நிக்கவே இல்ல. ம்.
நெறைய எல்லாம் பயந்துட்டாங்க. சொந்தக்காரங்கலாம் நெறைய பேர் பயந்து எனக்கு எக்கச்சக்கமான காலு. வீட்ல வந்து ஒய்ஃபு, எங்க மாமனார், மாமியாரு.
ம்.
மாமனார் உடம்பு சரியில்லாம இருந்தார் பாவம்.
ஓகே.
எங்க அப்பா எல்லாம் ரொம்ப பயந்துட்டாங்க.
ம்.
எனக்கே ரொம்ப இதுவாயிடுச்சு. என்னடா இது நம்மள போய் இப்படின்னு.
ஓகே.
அதில ஒருத்தன் போஸ்டரே அடிக்க ஆரம்பிச்சுட்டானாம்.
ஐயய்யோ!
ஒரு ஏஜென்ட் எனக்கு ஃபோன் பண்ணான். போஸ்டர் நல்ல வேளை நான் போஸ்டர் அடிக்கலான்னு இருந்தேன் நாளைக்கு காலைல ஒட்டுறதுக்கு அப்படின்னான்.
ஓகே. இந்
நெறைய என்னோட பேர சொல்லி நெறைய பணங்கள்லாம் வசூல் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் குடுத்தேன். இவங்க இன்னும் அத ஸ்டெப் எடுக்கல. அப்புறம் மீடியா வர வச்சு அ டைரக்ட்டா மீடியாவுல பேட்டி குடுத்துட்டேன். பட் மீடியா மட்டும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி, மீடியா மூலியமா நம்ம விஷயத்த தெரியப்படுத்தலைன்னா, எல்லாருமே வந்து நான் இறந்து போயிட்டேன்னு தான் நெனச்சுட்டு இருப்பாங்க.
வணக்கம் மக்கள். This is Vijay Prakash. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TAKE one Tamil. இன்னைக்கு என் கூட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் யாரு அப்படின்னா, Mangalanadha Gurukkal இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் சினிமாவை பத்தியும் அவரை பத்தியும் பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்பிக்கை சீரியல்ல தான் உங்களோட அந்த கெரியர் பயணம் ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமா.
சினிமா மேல எந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வந்துச்சு ஆக்சுவலி?
எப்படி என்ன சொல்றதுன்னா, அந்த நம்பிக்கை சீரியல் வந்து <clears throat> ஒரு சாஸ்திரிகள் ஒருத்தர் மயிலாப்பூர்ல.
ஓகே.
அவர்கிட்ட நான் ரொம்ப நாளா கேட்டிருந்தேன். அ ஏன்னா நம்ம கோவிலுக்கு வருவாரு.
ம்.
நடிக்க வாய்ப்பு குடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். வெயிட் பண்ணுங்க சொல்லுவாரு. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் இந்த மாதிரி வந்து நீங்க ஏவிஎம் ஸ்டுடியோ போகணும்.
ம்.
சீரியல் பேர்லாம் சொல்லலை. இங்க போங்க ஒருத்தர் இருப்பார், அவரை போய் பாருங்கன்னு. அதான் முதல் முதல்ல கரெக்டாக ஒரு பதினோரு மணி இருக்கும். ஏவிஎம் ஸ்டுடியோவில் கால் எடுத்து வைக்கிறேன். அப்போ தான் முதல் முதல் என்னோடய பயணம் ஆரம்பம். அப்புறம் உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் ஏவிஎம் ஸ்டுடியோ நம்பிக்கை சீரியல்.
ம்.
அப்போவே எனக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை கிடைச்சது. அதான் எல்லாருமே சொல்லுவாங்க, ஏவிஎம் உள்ளே யார் போனாலுமே அது ஏவிஎம்மோட அதிர்ஷ்டம். அது எல்லாரையும் வந்து வாழ்க்கையில் வந்து உயர்த்தி தான் கொடுக்கும்.
ஆமா. ஆமா.
யாரையுமே வந்து சோத போகாது. ஆனால் அந்த மாதிரி நானும் ஏவிஎம் ஸ்டுடியோ உள்ளே முதல் முதல் கால் எடுத்து வச்சேன். இருபத்தஞ்சி வருஷமாக நல்லபடியாக போயிட்டுருக்கு.
அந்த ரன் இருந்திருக்கு.
ஆமாம். அப்புறம் ஆஃபீஸ் பூஜை, அப்புறம் பட பூஜைகள், நிறைய படங்கள்.
ம். ம்.
விஜய் சார்து, அஜித் சார்து, சூர்யா சார்து, அந்த மாதிரி கமல் சார்து, உலகநாயகன் அவர் கமல் சார் படங்களே கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பட பூஜை போட்டு கொடுத்துருக்கேன்.
ம்.
அவர் வந்து அவரோட கம்பெனி ஓன் ப்ரொடக்ஷன், அவர் கம்பெனிக்கு நான் பூஜை போட்டு கொடுத்துருக்கேன்.
ம். ஆர்கே. ரொம்ப சந்தோஷம் சார். எனக்கு சந்தேகமா இருந்த விஷயம், நீங்க வந்து ஒரு கோயில்ல பூஜையும் போடுறீங்க. அந்த சமயத்துல அ வீட்ல நீங்க இந்த மாரி சினிமாலாம் நடிக்கும்போது அவங்களோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது சார்?
ஃபஸ்ட்டு வந்து சினிமாவில் உள்ளே போகும்போதே வந்து எங்கள் என்னுடைய சர்க்கிளில், என்னோடய ரிலேஷன் சர்க்கிள்லாம் கொஞ்சம் யாருக்கும் பிடிக்காது.
ம். ம்.
எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிடாது.
ஆமா.
ஆனால் எனக்கு அந்த துறை கிடைச்சிது. நான் எல்லாமே புதுசாக போகும்போது என்னடா இது காலையில் வந்தால் நைட்டு வரணும், உண்மையிலுமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்.
ம்.
காலையில் போவேன் ஏழு மணிக்கெல்லாம், ஏழு மணிக்கெல்லாம் போயிட்டேன்னா நைட்டு ஒம்பது மணி ஆகும் சீரியல் முடியறதுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்து ச குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கு பத்தரை பதினொன்று ஆகிடும்.
அப்பா!
மறுபடியும் காலைல உடனே அப்போ நாங்கள் ஷூட்டிங்கில் இருக்கும்போதே எனக்கு ஃபோன் வந்துடும், நாளைக்கு இந்த இடத்துக்கு வந்துடுங்க இந்த சீரியல் ஷூட்டிங் அப்படின்வாங்க.
ம்.
அப்படி இந்த மாதிரி ருட்டீனாக வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்தது. அப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ நம்ம வந்து பொறுமையாக இருந்தால் தான் நிறைய வந்து மேலே மேலே நம்ம வளர முடியும் வாழ்க்கையில்.
நெறையா.
இல்லைன்னா வந்து உண்மையாலுமே வந்து சினிமாவில் நம்ம பேர் புகழ் எடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கையில் பொறுமையாக இருக்கணும்.
அண்ட் இந்த இருபத்தஞ்சு வருஷ திரை பயணத்துல, உங்களுக்கு வந்து சினிமால இருந்து நான் இந்த ஒரு விஷயத்த எடுத்துக்கிட்டேன். சினிமால இந்த ஒரு விஷயத்த கத்துக்கிட்டேன் அப்படின்னா எத சார் சொல்லுவீங்க?
அந்த மாதிரி நான்லாம் நிறைய டைரக்டர்கிட்ட திட்டு வாங்கியிருக்கேன்.
அப்படியா சார்?
ஆமாம் ஆமாம் நிறைய ஆமாம் நிறைய டைரக்டர்கிட்ட திட்டு வாங்கியிருக்கேன்.
நீங்க திட்டு வாங்கியிருக்கீங்க.
அப்புறம் மௌனம் பேசியது சூர்யா சார், அந்த படத்தில் டைலாக்கு.
ம். Surya sir.
அப்போ அமீர் சார் என்னை கண்ணாமண்ணான்னு திட்டினார்.
ம்.
அந்த ஷார்ட்டு அந்த படம் பாருங்கள், இப்போ கூட அந்த சீன் வரும், சூர்யா சீன்.
ஆ. ம்.
அதான் சொல்கிறேனே, நான் வந்து புதுசு அப்போ, எனக்கு தெரியல.
ம்.
அப்போல்லாம் வந்து இங்கே பாருன்னா அங்கே பார்ப்பேன், அங்கே பாருன்னா இங்கே பார்ப்பேன், அந்த மாதிரி அந்த இதை கரெக்டாக எனக்கு வாங்கிக்க தெரியாது.
ம்.
எல்லாருமே சினிமா உள்ளே வரும்போதே யாரும் கற்றுக்கிட்டு வர்றதில்லை.
எல்லாருக்குமே ஆரம்பத்துல. ஆமா.
இனிமேல் உன்னை கூப்பிடவே மாட்டேன், இனிமேல் என்னை பார்க்காத அப்படின்ட்டாரு அமீர் சார்.
ஓகே.
ஆமாம், அது ஏன்னா அப்போ அமீர் சார் வந்து நல்ல பீக்கில் இருந்தார்.
ஆமா.
படம் வந்து இனிமேல் என்ன இனிமேல் இவர் எல்லாம் ரெஃபர் பண்ணாத அப்படின்னு. ஆனால் டேக் அந்த மாதிரி வாங்கிட்டேன். அந்த மாதிரிலாம் நிறைய படங்கள் போய் நடித்து சீன் வராமல்லாம் இருந்திருக்கு அந்த மாதிரி படங்கள்.
ம். ம்.
அப்புறம் ஒரு ஒரு கம்பெனி போய் செலக்ட் பண்ணிவிட்டு எல்லாம் ஓகே ஆகி திரும்பி வந்துட்டேன். நீ நல்லா நடிக்கலை டைரக்டரே சொல்லுவார்.
ம்.
அந்த மாதிரிலாம் சொல்லும்போது நான் வீட்டுக்கு வந்து உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா இது நம்ம ரொம்ப நம்மளை இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் அதுலேருந்து என்ன பண்ணுறது, எனக்கு ஒருத்தர் சொன்னார், ஒரு டைரக்டர், நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது நிறைய படங்கள் பாருங்கள், நிறைய படங்கள் பாருங்கள், நிறைய பார்த்து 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 ஃப்ரீயாக இருக்கும்போது தேட்டரில் போயும் புது படங்கள்லாம் வந்து எல்லோரும் எப்படி நடிக்கிறாங்க அதெல்லாம் பாருங்கள்.
ம்.
அதன் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கற்றுக்கிட்டேன். யாரையும் வந்து கோவப்படக்கூடாது, ரூபாயே தரலைன்னா கூட சரி நான் பாட்டும் வந்துடுவேன், நான் அதெல்லாம் பொருட்படுத்தவே மாட்டேன்.
ஓகே.
அப்போ இன்றைக்கும் இன்றைக்கும் சில பூஜைக்கெல்லாம் போனால் பிஸியாக இருப்பாங்க, வந்துடுவேன்.
ம்.
இப்போ கூட போன வாரம் ஒரு பெரிய படம் பூஜை, Vimal sir hero.
Okay.
ஆனால் பூஜை போட்டேன், படம் பூஜை முடிஞ்சது வந்துட்டேன். பேமெண்ட் கரெக்டாக ஒரு வாரம் சொன்னால் அவங்களே அனுப்பிச்சிட்டாங்க.
ஞாபகம் வச்சு அனுப்பிடுறாங்க.
ஆமாம், ஏன்னா நம்ம தெரியும் அவங்களுக்கு.
ம்.
அதனால் போய் தொந்தரவே பண்ண மாட்டேன்.
ம்.
அந்த மாதிரிலாம் நம்ம பொறுமையாக இருந்தால் தான் எதை ஒன்றும் சாதிக்க முடியும்.
Okay sir. And எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்த விஷயம் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. ஒவ்வொருத்தருக்கும் வதவி பர வதந்தி பரவச்சு. அதே மாதிரி உங்களுக்கும் ஒரு வதந்தி பரப்பப்பட்டுச்சு. அந்த நியூஸ் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? அது கிடைக்கும்போது உங்களுக்கு எப்படி சார் இருந்தது?
இல்லை, எனக்கு வந்து யாரோ ஒருத்தர் கோவிலுக்கு வர்றவர் தான் வந்து மொபைலில் நியூஸ் வந்திருக்கு, Mangalanadha Gurukkal இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பார்த்துருக்காரு.
ம்.
பார்த்துட்டு எங்கள் பிரதர்கிட்ட போய் சொல்லியிருக்காரு.
ம்.
எங்கள் பிரதர் இங்கே பக்கத்தில் இருக்கார், காரணேஸ்வரர்.
ம்.
அவர் வந்து அவரு எனக்கு ஃபோன் பண்ணார், எங்கள் பிரதர். என்னடா இந்த மாதிரி ஏதோ உன்னை பற்றி இது வந்திருக்கான், நீ என்ன அப்படின்னு, இந்த மாதிரி வந்திருக்கு, இறந்து போயிட்டேன்னு சொல்லிட்டு, யார் என்னன்னு பாரு அப்படின்னா. நான் சரி பரவாயில்ல, இது என்ன யாராவது போட்டு நான் கேர்லெஸ் இது பண்ணலை.
ம்.
அப்புறம் பார்த்தா நிறைய ஃபோன் கால் வந்துக்கிட்டே இருக்கு.
ஓகே.
எப்பவும் எனக்கு சாதாரணமாக நிறைய ஃபோன் வரும்.
ம்.
இது நிறைய ஃபோன் வரவே எனக்கு கொஞ்சம் டவுட் ஆகிடுது.
ம்.
என்னடா இது நிறைய ஃபோன் கால் வருது அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணேன்னா, ஆனால் பாவம் யாரும் நம்மளை தவறாக கேட்கல. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இதுதான் கேட்பாங்க.
ம்.
ஏன்னா எப்படி எடுத்த உடனே கேட்குறது, இவர் இறந்துட்டாரா அப்படின்னு கேட்டா, எப்படி இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, வீட்டில் தானே இருக்கீங்கன்னா, அம்மா வீட்டில் தான் இருக்கணும்.
ஆமா.
சரி சரி சும்மா தான் ஃபோன் பண்ணேன், ரொம்ப நாள் ஆச்சு அப்படி பேச மாற்றிட்டாங்க.
மாத்திட்டாங்க.
அப்புறம் எனக்கு கொஞ்சம் டவுட்டு வர ஆரம்பிச்சது. அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணார்.
ம்.
இந்த மாதிரி வந்து நீ இறந்து போயிட்டேன்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப் அது இது நிறைய ஏகப்பட்டது பாரு அப்படின்னாரு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கூட யாரோ ஒருத்தர் இருந்தார்.
ம்.
என்ன சார் பண்ணலாம், இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னா. சரின்னு சொல்லி, அது கொரோனா டைம் அப்போ.
ம். ஆமா.
அப்போ என்னன்னா கொரோனா டைமில் என்ன பண்ணேன் எனக்கு ஒன்றும் புரியல. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம தெரிஞ்ச ஒருத்தர் போலீஸ்கார் ஒருத்தர், அவருக்கு ஃபோன் போட்டேன். சரி நீங்கள் இருங்க நானே வரேன் அப்படின்னாரு. அப்புறம் அவரே வந்தார்.
<coughs>
வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து ஈ ஒன் ஸ்டேஷனில் கொடுத்துட்டு வந்துட்டோம்.
ம்.
வந்து எனக்கு ரெண்டு நாள் வரலையும் அந்த ஃபோன் காலு இதுவாகல எல்லாம்.
நிக்கவே இல்ல. ம்.
ஆமாம், நிற்க நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. நிறைய எல்லாம் பயந்துட்டாங்க சொந்தக்காரங்கெல்லாம், நிறைய பேர் பயந்து எனக்கு எக்கச்சக்கமான காலு ஃபோனு வீட்டுக்கு.
ம்.
ஏன்னா மூணு நாலு ஃபோன் இருக்குது வீட்டுக்கு ஃபோனு, ஒய்ஃப் செல்லுக்கு வருது எல்லாம்னா.
ம்.
அப்புறம் எனக்கு ரொம்ப இது என்ன, மறுநாள் என்ன பண்ணிட்டேன், மறுநாள் சாயந்தரம் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
ம்.
இவங்க ஒன்றும் அதை ஸ்டெப்பு எடுக்கலை. அப்புறம் மீடியா வர வச்சு டைரெக்டாக மீடியாவில் பேட்டி கொடுத்துட்டேன்.
ம்.
கமிஷனர் ஆஃபீஸில் போயிட்டு மீடியாவில் போய்ட்டு கமிஷனர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட்னா, கமிஷனர் இந்த கொரோனா டைம்னால யாரையும் அலோவ் பண்ணல. அப்புறம் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த காப்பி இருந்தது, அதை வச்சு கமிஷனர்னா மீடியா வர வச்சு மீடியாவில் சொன்னதுக்கு அப்புறம் தான் மக்கள் நம்ப ஆரம்பித்தாங்க.
ஓகேப்பா. அவருக்கு ஒண்ணும் இல்ல.
ஆமாம், சன் டிவி அது பாலிமர் நிறைய நியூஸ் எல்லாத்துலேயும் போட்டால் இவர் இருக்கார், உயிரோடு இருக்கார் அப்படின்னு சொல்லி இது பண்ணால் அப்புறம் தான் மக்கள் நம்ப ஆரம்பித்தாங்க.
ம். ம். ம்.
எனக்கே ரொம்ப இதுவாகிடுச்சு, என்னடா இது நம்மளை போய் இப்படின்னு.
ஓகே.
அப்புறம்தான் சரி இவரோட வளர்ச்சி தாங்காமல் யாரோ இப்படி பண்ணிட்டாங்க ஆனால் பட் இன்னும் கண்டுபிடிக்கல அதை.
ம். இனிமே யாருன்னு தெரியலல்ல சார்.
<clears throat> தெரில. கண்டுபிடிக்கணும்னா பிடிக்கலாம். ஸ்டேஷனில் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த காப்பிலாம் வச்சுருக்கேன். கண்டு சரி நானும் விட்டுட்டேன். யார் இது பண்ணி சரி நம்ம ஏன் அதை போய் பெருசு பண்ணுவானுன்னு விட்டுட்டேன்.
ம்.
சரி இனிமே வந்தால் பார்த்துக்கலாம்.
ம். ஆனா இது மூலியமா பண மோசடியுமே வந்து ட்ரை பண்ணாங்கங்கிற நியூஸ் எல்லாம் வந்துச்சு. அதுவுமே ட்ரை பண்ணாங்களா சார்?
ஆமாம் ஆமாம், அதுவும் ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஓகே. இது
நிறைய என்னோட பேரை சொல்லி நிறைய பணங்கள்லாம் வசூல் பண்ணியிருக்காங்க.
அதுவுமே யாருன்னு கண்டுபிடிக்க முடியல.
கண்டுபிடிக்கல. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த காப்பி இன்னும் இருக்குது, நான் பத்திரமா வச்சுருக்கேன்.
ம்.
கண்டுபிடிக்கல. சரி நம்ம <clears throat> அதை போய் எதுக்கு பெருசா அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன்.
நகர்ந்து போயிரலாம்.
ஆனால் அந்த காப்பி மட்டும் பத்திரமா வச்சுருக்கேன். சப்போஸ் மறுபடியும் ஏதாவதுன்னா நம்ம அந்த காப்பி வச்சு தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன்.
ம். பார்த்திருக்கீங்க. எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கிறது, நீங்க அத கடந்து வந்துடுவீங்க.
<clears throat>
மீடியால இன்னும் பலது பார்த்தீங்க. இருபத்தஞ்சு வருஷம் கடந்து வந்ததுனால. வீட்ல அத எப்படி சார் எடுத்துக்கிட்டாங்க? அவங்க எவ்வளவு பயந்துட்டாங்க இந்த விஷயம்?
பயந்துட்டாங்க எல்லாருமே.
ம்.
வீட்டில் வந்து ஒய்ஃபு, எங்கள் மாமனார் மாமியார், மாமனார் உடம்பு சரியில்லாமல் இருந்தார் பாவம்.
ம். ஓகே.
எங்கள் அப்பா எல்லாம் ரொம்ப பயந்துட்டாங்க.
ம்.
ரொம்ப என்னடா இது இந்த மாதிரிலான்னு சொந்தக்காரங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க.
ம்.
என்ன இது இந்த மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணியாச்சு.
ம். ஆனா அதுக்கப்புறம் ஸ் ம்.
ஆனால் யாருமே நம்பலை. ஏன்னா என்ன அந்த கொரோனா டைமில் பட் மீடியா மட்டும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி மீடியா மூலியமாக நம்ம விஷயத்தை தெரியப்படுத்தலைன்னா எல்லாருமே வந்து நான் இறந்து போயிட்டேன்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க.
அப்புறம் சினிமாக்குமே இல்லப்பா அவருங்கிற மாரி வந்துட்டு போயிருக்கும்.
<clears throat> ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இல்லை ஒருத்தன் போஸ்டே அடிக்க ஆரம்பிச்சிட்டானா.
ஐயய்யோ!
<coughs> ஒரு ஏஜென்ட் எனக்கு ஃபோன் பண்ணான். <coughs> போஸ்டர் நல்ல வேளை நான் போஸ்டர் அடிக்கலான் இருந்தேன் நாளைக்கு காலைல ஒட்டுறதுக்கு அப்படின்னா.
ஐயய்யோ!
அப்புறம் நியூஸ் பாலிமர் நியூஸ் பார்த்த உடனே தான் இல்லை இல்லை அவர் இருக்கார் பேசுகிறேன்.
ம்.
எங்கள் வீட்டில் இருந்து பேட்டி கொடுத்தேன் நான்.
ம்.
அப்புறம் மறுநாள் வந்து இன்னொரு புதிய தலைமுறை அவங்க வந்திருந்தாங்க. அப்போ ஒவ்வொருத்தராக வந்து நியூஸ்க்கு இது பண்ணி நியூஸில் ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் தான் எல்லாரும் நம்பினாங்க.
பல விஷயம் உங்களோட பகிர்ந்துகிட்டதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம் சார். நன்றி.
ரொம்ப நன்றி. TAKE1 Tamil நேயர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. உங்கள் அன்புள்ள Mangalanadha Gurukkal. வணக்கம்.